புதுயுகம் உறவுகளுக்கு வணக்கம். நேற்றைய தினம் ஜனாதிபதி தெரிவித்த கருத்து ஒன்று பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அரசு உத்தியோகத்தர்கள் தொடர்பில், அரச சேவை நிறுவனங்கள் தொடர்பில், அதாவது அரச சேவை நிறுவனங்கள் தொடர்பில் ஜனாதிபதி ஆற்றின ஜனாதிபதி தெரிவித்த ஒரு குறிப்பு ஒரு சர்ச்சையை, ஒரு விதமான விமர்சனங்களை ஏற்படுத்தி இருக்கு. அது என்ன என்னன்னு சொன்னால், அரச நிறுவனங்களில் வந்து சேவையை பெற்றுக்கொள்வது, அதாவது நியாயமான சேவையை பெற்றுக்கொள்வோம் என்ற ஒரு நம்பிக்கை மக்களிடத்துல சிறிதளவும் இல்லை என்ற ஒரு விஷயத்தை ஜனாதிபதி முன் வச்சிருக்கிறார். அப்படி ஒரு கருத்து மக்களிடம் இருக்கு என்ற விஷயம் உண்மையில பாருங்க. இந்த விடயம் ஒரு சாதாரண பொதுமகனிட்ட இருந்து வந்திருந்தால் அது வேறு, அது அதனுடைய தாக்கம் வேறு, அதனுடைய பெருமதி வேறு. ஆனால் இந்த கருத்தை சொன்னது ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி, அந்த நாட்டின் ஜனாதிபதிக்கு கீழ் செயலாற்றும் அரச உத்தியோகத்தர்கள், அரச நிறுவனங்களை குறி குறிப்பிட்டு சொன்ன விடயம் ஒரு பாரதூரமான விடயம். ஜனாதிபதியின் விமர்சனத்தை விவாதத்துக்கு உட்படுத்துறதை விட என்னென்னு சொன்னால், எங்களுடைய அரச நிறுவனங்களுடைய சேவை தொடர்பில் உண்மையில அந்த கருத்து வந்து மக்களுடைய நிலப்பாட்டை, மக்களுடைய உண்மையான நிலப்பாட்டை அப்படியே வெளிப்படுத்தி இருக்கு. ஒரு அரச நிறுவனத்துல போய் ஒரு வேலையை பெற்றுக்கொள்ளலாமா என்று கேட்டால், உடனே பெற்றுக்கொள்ளலாமா என்று கேட்டால் இல்லை. சா உதாரணத்துக்கு ஒரு பிறப்பு அத்தாட்சி பத்திரம் எடுக்கிற விடயமாக இருந்தாலும் சரி, வாகன வரி அனுமதி பத்திரம், அதாவது டேக்ஸை நாங்கள் கட்டுறதுக்கு போனால் கூட அதுக்கு கூட நேர விரயம், மிகப்பெரிய காத்திருப்பு, நேர விரயம், அல்லது இந்த இடத்துல செய்யலை நீங்கள் அங்கே போய் செய்யுங்க, இன்னொரு இடத்துல செய்யுங்க, இப்படியான ஒரு சாட்டு போக்குகள், ஒரு வினைத்திறனான சேவையை அரச நிறுவனங்கள் செய்யலை என்ற ஒரு கருத்து மக்கள் மத்தியில் பரவலாகவே இருக்குது. இந்த விடயத்தை தான் ஜனாதிபதியும் தெரிவிச்சிருக்கிறார். அதோட சேர்த்து அவர் சொன்ன விடயம், இந்த அரச நிறுவனங்களை வந்து மீளாய்வு செய்கிறது, அரச நிறுவனங்களை மீளாய்வு செய்கிறதுக்கு ஒரு குழு ஒன்று நியமிச்சிருக்கிறார். அந்த குழுவுக்கு ஒரு ஆலோசனை ஒன்று வழங்கியிருக்கிறார். என்ன மாதிரி என்று சொன்னால், இந்த குழுன்ற மறுபரிசீலனை அல்லது மீளாய்வு நடவடிக்கையில் அரசியல் செல்வாக்குகளை கருத்தில் எடுக்காமல் அந்த மீளாய்வு நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்றது வந்து ஜனாதிபதி வலியுறுத்தி கூறியிருக்கிறார். இந்த விடயம் பாருங்க என்னென்னு சொன்னால், இலங்கையை பொறுத்த வரைக்கும் எந்த பகுதியிலையும், அதாவது வடக்கு கிழக்காக இருக்கலாம் அல்லது தெற்பகு தென்பகுதியாக இருக்கலாம், ஒரு அரச நியமனம் ஒரு வேலை ஒன்று பெற்றுக்கொள்கிறா கூட அதில் அரசியல் செல்வாக்கு எவ்வளவு தூரம் தாக்கம் செலுத்தி இருக்கின்ற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். உதாரணத்துக்கு ஒரு அரசு நிறுவனம் ஒன்றுன்ற வேலை வாய்ப்பு வேலைக்கு ஒரு இடைவெளி இருக்குன்னு சொன்னால் அந்த இட அந்த அதுக்குரிய இதை வந்து கோரிவின் ஒரு விண்ணப்பிக்கலாம், ஐந்து பேர் விண்ணப்பிக்கலாம், ஆறு பேர் விண்ணப்பிக்கலாம் என்ற ஒரு கோரிக்கை வந்தால் ஆனால் அந்த ஆறு பேரும் ஏதோ ஒரு அரசியல் பின்புலத்தோடு இருக்கிறார்கள்ன்ற பேர் அது முதலே போயிடும். அதுக்கு பிறகு அது ஒரு இன்டர்வியூ ஒன்று வைப்பினோம். அதெல்லாம் வந்து ஒரு நடைமுறைக்காண்டி வச்சிருக்கிற ஒரு விடயம். அந்த அந்த நேர்காணல் வந்து ஒரு கண்துடைப்பு, அது ஏற்கனவே முடிவாயிரும். ஒரு உதாரணமாக எக்ஸ் என்ற ஒரு அரசியல்வாதி தன்னுடைய ஆதரவாளராகவோ இல்லை தன்னுடைய உறவினராகவோ யாரோ ஒருவரை ஒரு பரிந்துரைச்சிருப்பார். அது அவருக்கு தான் அந்த வேலை கிடைக்கும் கட்டாயம். ஆனால் நடைமுறை என்ன, வெளியில் என்ன மாதிரின்னு சொன்னால் அஞ்சு பேருக்கு அது அந்த வேலைக்கு விண்ணப்பம் போட்டிருக்கிறோம், அவரை கோல் பண்ணிக்கிறோம், அது வந்துச்சுன்னு சொன்னால் அதில் இன்டர்வியூ வச்சுனாங்களும் போய் எடுத்துனாங்கன்றது இது வெளியில காட்டிக்கொள்கிற ஒரு விடயம். ஆனால் உள்ள உள்ளுக்கு என்ன நடக்குதுன்றது எல்லாருக்கும் தெரியும். உதாரணமாக நாங்கள் சொல்ல போ சொல்ல போனால் இந்த நல்லாட்சி காலம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு காலப்பகுதி இருந்தது கடந்த காலத்தில். அந்த காலப்பகுதியில் அந்த நல்லாட்சிக்கு எங்களுடைய பகுதிகளில் ஒரு சொல்லாடல் இருக்குது, முட்டு கொடுத்ததுன்னு சொல்லுவாங்க. அந்த முட்டு கொடுத்த அந்த கட்சி, அந்த குறிப்பிட்ட கட்சியின் உறுப்பினர்கள், அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்கு தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு தொகுதிகளில் போய் அதுக்கே இருந்த ஒரு குறிப்பிட்ட ஆட்களை, ஆ இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வளோ பேரை பரிந்துரைக்கலாம், இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வேற பேர் வந்து இத்தனை அரச உத்தியோகத்தர்கள் நினைச்சு விடலாம்ன்ற ஒரு ஒரு நடைமுறையை வச்சுக்கொண்டு தங்களுக்கு தெரிந்தவர்கள் தங்களுடைய நீண்ட ஆதரவாளர்களுடைய பேர்களை போட்டு அந்த அரச சேவையில் பெற்றுக் கொடுத்ததும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த காலப்பகுதியில் நிறைய சமாதான நீ நீதவான்கள் வந்ததும் எங்கள் எல்லாருக்குமே தெரியும். எந்த நடைமுறையில் என்னென்ன அதுக்குரிய தகுதி இருக்கணும்ன்றது எல்லாமே அந்த சமாதான நீதவானா வந்தாளுக்கு கூட தெரியாது. இலங்கையில் சமாதான நீதவானா வாரதுக்கு என்னென்ன தகுதி இருக்கணும்னு தெரியாமலே சமாதான நீதவானா வந்தாக்கள் இருக்கு. அது எப்படின்னு சொன்னால் இந்த நல்லாட்சி காலத்தில் அதிகமாக இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களால் பலருக்கு வந்து இந்த இந்த சமாதான நீதவான் என்ற ஒரு பதவி வழங்கப்பட்டது. அதே மாதிரி தான் இந்த அரச சேவைகள்லையும் தங்களுடைய ஆதரவாளர்கள், தங்களுடைய உறவினர்கள் என்று வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டது. தங்களுடைய செயற்பாட்டாளர்கள், இப்போ உதாரணமாக ஒரு யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துல நெல்லியடி என்றால் நெல்லியடியோ கரவெட்டி என்று சொன்னால் அந்த கரவெட்டி பகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய தன்னுடைய கட்சியினுடைய தன்னுடைய பிரதிநிதியினுடைய சிபாரிசில் வாராக்களுக்கு அந்த அரசு சேவை வழங்கப்பட்டிருக்கு. இது நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், கரவெட்டி என்று இல்லை, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த உதாரணத்துக்கு அந்த எடுகோலை எடுத்திருக்கு. இப்படி கணக்கு இந்த நடைமுறைகளால் உண்மையிலேயே வந்து ஒரு படித்து கஷ்டப்பட்டு படித்து பரீட்சைகளை எழுதி இதுக்குரிய தகுதியை தன்னை வளர்த்து கொண்டு ஒருவர் நேர்மையான வழியிலே எந்த சிபாரிசும் இல்லாமல் அந்த வேலைக்கு விண்ணப்பிச்சு போயக்குள்ள தன்னுடைய தகுதியை மட்டுமே வச்சுக்கொண்டு இந்த அரசியல் செல்வாக்கோட வாராக்கள் அவரை பின்னுக்கு தள்ளிட்டு அவர் அந்த வேலையை பெற்றுக்கொண்டு போயிருப்பினார். அப்படி போனாக்களால் வினைத்திறனாக செயலாற்ற முடியுமான்னு கேட்டால் செயலாற்ற முடியாது.
அப்போ ഇതിൻ്റെ பின்னணியில் இந்த அரச சேவை நிறுவனங்கள் வந்து ஒரு சரியான ஒரு சேவையை வழங்கலைன்றதுன்ற பின்னணியில் இதுவும் ஒரு காரணமாக, இதுதான் இல்லை, இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் என்ற அடிப்படையிலையும் அர அரசியல் தலையீடுகள் இருக்கும் என்ற ஒரு காரணத்தின் அடிப்படையிலையும் தான் இந்த அரசு நிறுவனங்கள் நிறுவனங்கள் செயற்பாடுகள் தொடர்பில் ஒரு மீளாய்வு ஒன்றை செய்யணும். அந்த குழுவுக்கு ஜனாதிபதி கண்டிப்பான உத்தரவு ஒன்றை போட்டிருக்கிறார். அப்படின்னு சொன்னால் அரசியல் செல்வாக்கை வந்து பொருட்படுத்தாமல் இந்த மீளாய்வை செய்யணும். என்னன்னா அந்த அரசியல் செல்வாக்கை ப கவனத்தில் எடுக்கிறது, அல்ல அரசியல் செல்வாக்கு அதுக்குள்ள தாக்கம் செலுத்துமா இருந்தால் அந்த மீள் மீளாய்வை வந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டால் ஏற்கனவே அரசியல் செல்வாக்கு அங்கே பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறதால தான் இந்த வினைத்திறனான ஒரு செயற்பாடு செய்யலான்ற அடிப்படையில் தான், வினைத்திறனான செயற்பாடு இல்லை என்ற அடிப்படையில் தான் இந்த மீளாய்வே நடந்து கொண்டிருக்கு. அந்த விஷயத்தில் திருப்பியும் அரசியல் துறை அரசியல் செல்வாக்கு வருமென்று சொன்னால் அந்த மீளாய்வு தேவையில்லாத ஒன்று தானே. அதனால தான் ஜனாதிபதி ஒரு கண்டிப்பான ஒரு உத்தரவை போட்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் இந்த மீளாய்வு நடவடிக்கையில் அரசு நிறுவனங்கள் தொடர்பிலான மீளாய்வு நடவடிக்கையில் இந்த அரசியல் செல்வாக்கும் இருக்கக்கூடாது. இந்த இடத்துல ஜனாதிபதி தெரிவி தெரிவித்த இன்னொரு கருத்து என்று சொன்னால், அரச நிறுவனத்திட்ட போய் நியாயமான சேவையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று மக்கள் சிறிதளவும் நம்பவில்லை, சிறிதளவும் நம்பவில்லை என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். உண்மையிலே இது ஒரு வெட்கப்பட வேண்டிய விஷயம். நாங்கள் இந்த இந்த செய்தி அது ஜனாதிபதியிட்டிருந்து வந்திருக்குன்றது ஒரு பாரதூரம் பாரதூரமான விடயம்தான். என்னென்னு சொன்னால் தன்னுடைய அரசுக்கு கீழே செயற்படுகின்ற அரசாங்கத்தில் கடமையாற்றுகின்ற அரசு ஊழியர்கள் தொடர்பிலையும் அந்த நிறுவனங்கள் தொடர்பிலையும் முன்வைக்கிற ஒரு கருத்து ஒரு பாரதூரமான கருத்து. ஆனால் அது உண்மை, நூறு வீதமே எல்லாருமே ஏற்றுக்கொண்ட விடயம். சாதாரணமாக எல் எந்த மக்களை கேட்டாலுமே இந்த இந்த விடயத்தை முழுமையாக சொல்லிட்டு போயிடும். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். நாங்களும் அனுபவிச்சிருப்போம், நீங்களும் அனுபவிச்சிருப்பீங்க. அந்த அந்த அரச சேவை நிறுவனங்கள்கிட்ட நாங்கள் சேவையை பெற்றுக்கொள்ள செல்கிற போது ஏற்படுகிற இடர்கள் தொடர்பில் வந்து நாங்கள் எல்லாருமே அந்த விடயங்களை அனுபவிச்சிருப்போம், சந்திச்சிருப்போம். அரச நிறுவனங்கள்கிட்ட சேவைக்கு போய் ஒரு மக்கள் நம்பிக்கை இல்லைன்னு சொன்னால், சேவையை பெற்றுக்கொள்ளலாம் என்ற நம்பிக்கை இல்லைன்னு சொன்னால், அந்த அர அது தொடர்பில் அரச ஊழியர்கள் தங்களை தாங்களே ஒரு மீளாய்வு செய்து கொள்வோம். அதுக்கு ஒரு குழு மீளாய்வு செய்கிறத செய்கிறத விட அரச ஊழியர்கள், குறிப்பாக பதவி நிலைகளில் இருக்கிற அரச அதிகாரிகள், உத்தியோகஸ்தர்கள் வந்து தங்களை தாங்களே மீளாய்வு செய்து கொள்ள வேண்டும். என்னென்னு சொன்னால் இந்த நாட்டினுடைய மக்களுடைய வரிப்பணத்தில் இலவச கல்வியை பெற்று இந்த நாட்டினுடைய மக்கள் மக்களினது வரிப்பணத்தில் அரச சம்பளத்தை பெற்றுக்கொண்டு இந்த மக்களுக்கு நாங்கள் சரியான தீர்வை, சரியான சேவையை வழங்குறோமான்றது தொடர்பில் அரசு ஊழியர்கள் கவனம் செலுத்த வேணும்.
கடந்த காலங்களை போல் இல்லாமல், உதாரணமாக இந்த அரசு ஊழியர்கள் தொடர்பில், அரசு நிறுவனங்கள் தொடர்பில் இந்த அர புதிய அரசாங்கம், அதாவது ஜனாதிபதி அனுர தலைமையிலான அரசாங்கம் இவ்வாறான ஒரு இறுக்கமான ஒரு நடைமுறையை பின்பற்றுகின்ற வேளை ஒரு விடயம் இது சாத்தியமா அல்லது இது சாத்தியமாகுமா என்றது எல்லாத்துக்கும் அப்பால இந்த அவர்கள் ஆட்சிக்கு வந்ததே வந்து ஊழல்களை ஒழிப்போம் என்ற ஒரு விடயத்தை முன் வச்சுட்டார். இதுவும் ஒரு ஊழல் தான். அரச நிறுவனங்கள் சரியாக செயற்படாமை அதுவும் ஒரு ஊழல் தான். ஏனென்று சொன்னால் மக்களுடைய வரிப்பணத்தை பெற்றுக்கொண்டு அது சேவை சரியாக செய்யப்படவில்லை என்றால் அது அங்கே ஊழல் தான். அப்போ இதில் புதிய அரசாங்கம் ஒரு க ஒரு மிக காத்திரமான நடவடிக்கை எடுக்கும் என்றது வந்து எல்லாரும் எதிர்பார்த்த ஒன்று. இந்த நேரத்தில் ஜனாதிபதியினுடைய இந்த கருத்து உண்மையில வரவேற்கத்தக்கது. மக்கள் மகிழ்ச்சியோட அதை வரவேற்கணும். அதே நேரம் அரசு உத்தியோகத்தர்கள் உத்தியோகஸ்தர்களுக்கு இடையில ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்திக்கலாம். குறிப்பாக எல்லா அரசு உத்தியோகஸ்தர்களும் அல்லது எல்லா அரசு நிறுவனங்களில் இயங்குபவர்களும் இவ்வாறாக இயங்குபவர்கள் இல்லை. சிலர் அதுக்குள்ள நாங்கள் படித்தது இலவச கல்வி, அந்த இலவச கல்விக்கு இலவச கல்வியை வழங்கினது இந்த மக்களுடைய வரிப்பணம், நாங்கள் இப்போ சம்பளம் எடுக்கிறது இந்த நாட்டு மக்களுடைய வரிப்பணம், ஆகவே வந்து சேவையை செய்யணும்னு நினைச்சு சேவை செய்கிறார்கள் இருக்கணும். எல்லாரையும் எல்லாரையுமே நாங்கள் இந்த வினைத்திறனாக செயல்படாதவர்களாக கருத முடியாது. அதே மா ஆனால் அந்த இடத்துல தான் ஜனாதிபதியினுடைய இந்த கருத்து ஒரு வரவேற்கத்தக்க கருத்து. எதிர்காலத்தில் இந்த தவறுகளை இழைக்கிறவர்கள், அரசியல் செல்வாக்குகளைக்கு இப்போ உதாரணமாக எங்களுடைய கடந்த காலத்தில் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், ஒரு அரசு உத்தியோகத்தருடைய நியமனம், அரசு உத்தியோகஸ்தருடைய இடமாற்றங்கள், அரச உத்தியோகஸ்தருடைய பதவி உயர்வுகள் எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறது ஒரு அரசியல்வாதியாக இருக்கும். அந்த அரசியல்வாதிக்கு ஆதரவானவர் அந்த மாவட்டத்திலேயோ அந்த பகுதியிலேயோ செல்வாக்கு செலுத்தக்கூடிய அரசியல்வாதி தான் அதில் ஆதிக்கம் செலுத்தி கொண்டு வந்திருப்பார். இது கடந்த காலங்களில் நிறைய பேருடைய உண்மையிலேயே ஒரு தகுதியானவர்களுடைய கனவுகள் பாழா போனது வந்து இந்த மாதிரியான முறையற்ற நியமனங்களால தான். இந்த விடயங்கள் எல்லாத்தையுமே கவனத்தில் எடுத்து கடந்த காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த எங்கள் தற்போதைய ஜனாதிபதி இந்த விடயங்களை எல்லாம் கவனத்தில் எடுத்து தான் தான் புதுசாக வந்தோன் தான் ஆட்சி அமைத்த உடனே இந்த விடயங்களை கவனத்தில் எடுத்து நடைமுறைப்படுத்துகிறார் என்று நாங்கள் நினைக்கிறோம். இந்த விடயத்துக்கு எல்லாருமே ஒத்துழைப்பு இதாண்டோணும். உண்மையில இந்த அரச ஊழியர்கள் வினைத்திறனாக செயற்படாமல் இவ்வாறான அரசியல் அரசியல்வாதிகளுடைய பின்புலத்தில் செயற்பட்டார், வினைத்திறனாக செயற்படாமல் போனால் இந்த நாட்டினுடைய முன்னேற்றம் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் என்ன திட்டங்களை வகுத்தாலும் முன்னேற்ற முடியாது. குறிப்பாக ஒரு அரசியல்வாதியினுடைய ஆயுள் காலம் என்றே சொல்லலாம் ஒரு அஞ்சு வருஷம். அதுக்கு அங்கால தப்பி பிழைக்கிறது வந்து மக்களுடைய கையில். ஆனால் அரசு ஊழியர்களுடைய சேவை காலம்ன்றது வந்து அவர் ஓய்வு பெறும் வரை சேவையாற்ற போயிடும்.
அவை இந்த மக்களுடைய பிரச்சனைகளை தெளிவாக புரிஞ்சு கொண்ட ஆட்கள், இந்த மக்களோடையே வாழ்ந்த ஆட்கள், இந்த மக்களுடைய பிரச்சனை அவர்களை அவ் பிரச்சனையை அவர்களும் சந்தித்தவர்கள். அந்த அரசு உத்தியோ உத்தியோகஸ்தராக வந்த பிறகு அது தொடர்பில் மறந்துட்டு இந்த பதவி நிலைகளை வச்சுக்கொண்டு தாங்கள் மட்டும் சுகபோகமாக வாழலாம், இந்த அரசியல் அப்படி வாழணும்னு சொன்னால், இந்த தாங்கள் தங்களுடைய பதவியை தக்க வைக்கணும்னு சொன்னால் இந்த அரசியல்வாதியை பின்பற்றினால் தான், இல்லை அல்லது அரசியல்வாதிக்கு சார்பாக நடந்து கொண்டால்தான் வாழலாம் என்ற ஒரு நிலையை எடுக்கக்குள்ளதான் இவ்வாறான வினைத்திறனான சேவையை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது. ஜனாதிபதி ஜனாதிபதியினுடைய இந்த கருத்து பல்வேறு மட்டங்களில் ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. நான் நினைக்கிறேன் அரசு ஊழியர்களில் மட்டும் அது கொஞ்சம் மனக்கசப்பை ஏற்படுத்திக்கும் என்று நினைக்கிறேன். என்றாலும் இந்த விடயம் நூற்றுக்கு நூறு வீதம் உண்மையான ஒரு விடயம், நாங்கள் எல்லாரும் அனுபவித்த விடயம். இந்த இதில் வந்து உண்மையிலே மனம் திருந்த வேண்டியவர்கள் தங்களை தாங்களே மீளாய்வு செய்து மனம் திருந்த வேண்டியவர்கள் அரச அரச நிறுவனங்கள் அல்லது அரச உத்தியோகஸ்தர்கள். இவர்கள் எல்லாம் இவர்கள் தாங்களாகவே மனமுணர்ந்து இந்த விடயங்களை சீர்தூக்கி இந்த மா நாட்டுக்கும் மக்களுக்கும் சேவையாற்ற வேண்டிய பணி தங்களுக்கு இருக்குன்றதை உணர்ந்து கொண்டாலே பெரிய இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. பார்ப்போம் எதிர்வருங்காலங்களில் இந்த புதிய ஜ புதிய அரசு எவ்வாறான வகையில் இது நடைமுறைப்படுத்த போகுது. உண்மையிலே இல்லை என்று சொன்னால் இதுவும் கடந்த கால அரசுகளை போல ஒரு வாய்ச்சவடால் அரசியல் தானான்றதெல்லாம் இனிவரும் காலங்கள்லாம் இனிவரும் காலங்களில் தான் நாங்கள் அதை கண்டுகொள்ளலாம். அதுவரை உங்களோட சேர்ந்து நாங்களும் காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.